இஸ்லாமியர்களுடைய நலனுக்காகவும் வெளிப்படை தன்மைக்காகவும் தான் வக்பு திருத்த மசோதா வந்து நிறைவேற்ற மத்திய எந்த சரத்துல இஸ்லாமியருக்கு எதிராக இருக்குன்னு நீங்க சொல்லுங்க நீங்க எந்த சரத்துல இஸ்லாமியருக்கு எதிராக இருக்குதுன்றதை நீங்க கேக்குறீங்க இஸ்லாமியர்கள் அதுல பாதிக்கப்படுகிறார்கள் அவர்களுக்கு அந்த சட்ட திட்டங்கள் எல்லாம் என்ன என்பது தெரியும் எதற்கு தேவையில்லாமல் அவங்களுடைய சொத்துல உங்க வீட்டு சொத்து இருக்குது அதுல இன்னொருத்தவங்க போய் அந்த சொத்துல பங்கு கொள்றோம் இல்ல அதுல நாங்க வந்து

மத்திய அரசு ஒன்றிய அரசை மக்கள் மக்கள் எந்த விருப்பத்தை சொல்கிறார்களோ அதுபடிதான் அரசு இருக்க வேண்டும்